பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை பாருங்கள். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. பிரியமானவர்களே, பொதுவாக எளிமையானவர்களை பார்த்தால் எல்லோருக்கும் சற்று ஏளனமாகத்தான் இருக்கும். ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டத்தில் உட்கார்ந்து பலர் ஆலோசித்து கொண்டிருக்கிறார்கள் வைங்களேன். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு எளியவன் ஒரு கருத்தை சொன்னான்னா உடனே நாலு பேர் அவனை பார்த்து சிரிப்பாங்க. நாலு பேர், ஆ சரி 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 சரிப்பா இருப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை மட்டம் தட்டுவாங்க. பார்த்துருக்கீங்களா? எளியவனை உலக பிரகாரமான மக்கள் மறந்து போவார்கள், உலக பிரகாரமான மக்கள் மட்டம் தட்டுவார்கள், உலக பிரகாரமான மக்கள் அற்பமாய் நினைப்பார்கள். ஆனா தேவனுடைய வசனம் சொல்லுது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. கவனிச்சு பாருங்களேன். சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில சொல்கிறாரு, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மீது நினைவாயிருக்கிறார். எப்படி ஐயா? ஆண்டவர் சவுலை தள்ளிட்டு இஸ்ரவேலுக்கு ராஜாவா வேறொரு மனிதனை தேடும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி அனுப்புகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி புறப்பட்டு கீசுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தான்னா தாவீது வனாந்தரத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், மற்ற எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து மூத்தவனா இருக்குமோ இளையவனா இருக்குமோன்னு ஒவ்வொருத்தரையும் பார்த்து சூஸ் பண்ணும்போது கர்த்தர் சொல்றார், இவர்களை நான் புறக்கணித்தேன், இந்த குடும்பத்தில் இன்னொருத்தன் உண்டு, அவனை வர சொல். பாருங்க, வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவனை கூப்பிடணுங்கிற எண்ணம் அவன் அன்னைமாருக்கும் இல்லை, அவங்க அப்பாவுக்கும் இல்லை. ஆனா கர்த்தர் மறக்காமல் நினைத்தருளினார். இதுதான் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. இன்னைக்கு நீங்க படிக்காதவங்களா இருக்கீங்களா? பரவாயில்ல. நல்ல கவர்மெண்ட் வேலை இல்லாம இருக்கீங்களா? பரவாயில்ல. ஒருவேளை சொசைட்டில உங்களுக்குன்னு ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லாம இருக்கா? பரவாயில்ல. உங்க குடும்பத்துல எல்லாரும் உங்களை அற்பமா நினைக்கிறாங்களா? பரவாயில்ல. ஆனா கர்த்தர் சொல்றார், எளியவன் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை மறக்க மாட்டேன்னு சொல்றார். அவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லைன்னு கர்த்தர் சொல்றார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்க எளிமையானவர்களாக இருந்து என்ன நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு வாய்க்கும், அந்த நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். இதை அனுகிரகம் பண்ணுகிறது கர்த்தர்.
இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிறது தேவன். ஆகவே மனிதர்களை பார்க்காதீங்க, சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. நீங்க எளியவர்களா இருந்தாலும் கர்த்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில உறுதியா இருங்க. உங்க நம்பிக்கை கெட்டு போகாதபடி அவர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்காக நீ தந்த வார்த்தையை பிட்டு கொடுத்திருக்கிறேன். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை மேன்மைப்படுத்தட்டும். உமது பிள்ளைகள் என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அந்த நம்பிக்கை கெட்டு போகாதபடி கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உங்க ஊழியக்காரனாகிய நானும் மனதார உமது பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். தேவ கிருபை சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பியிருக்கிறீங்க, கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.